வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஃபோட்டோஷாப் லெசன் பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஃபோட்டோஷாப் லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கான லெசன் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் இருக்க ஃபோட்டோஷாப் வீடியோஸ் பார்த்து நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பயன்படுத்தக்கூடிய ஃபோட்டோஷாப் 7.0 CS3 இதுதான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பழைய ஃபோட்டோஷாப். பழைய ஃபோட்டோஷாப்பாக இருந்தாலும் எல்லாருமே அதை யூஸ் பண்ணிட்டு தான் லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த ஃபோட்டோஷாப்லேருந்து இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன் மாறணும் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேட்டஸ்ட் வெர்ஷனில் நிறைய டூல்ஸ், நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். பழைய ஃபோட்டோஷாப்பில் கம்மியான டூல்ஸ், கம்மியான ஆப்ஷன் தான் இருக்கும். அது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த லேட்டஸ்ட் வெர்ஷன் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். இதில் நாம் ஃபஸ்ட் லெசனாக இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஃபோட்டோஷாப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் அது எப்படி இருக்கும், அதில் நியூ டாக்குமெண்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, அதை எப்படி நாம் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது கூடவே சேர்ந்து ஒரு சில டிப்ஸையும் நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ நாம் பார்க்க போகிறது நியூ டாக்குமெண்ட். சரிங்களா? இன்றைக்கி ஃபஸ்ட் லெசனில் நியூ டாக்குமெண்ட் அப்படின்னா என்ன, அந்த டாக்குமெண்ட்டில் ஃபோட்டோஷாப் லேட்டஸ்ட் வெர்ஷனில் என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இப்போ என்னுடைய ஃபோட்டோஷாப் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஃபோட்டோஷாப் ஃப்ரெஷ்ஷாக இன்ஸ்டால் பண்ணி இப்போ தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எந்த ஒரு ஃபைல்ஸுமே இல்லை. நார்மலாக நீங்கள் ஃபோட்டோஷாப் 7ஓ CS3ஓ ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூல்ஸ் காட்டும், சைடில் லேயர் பேனல் இது எல்லாமே காமிக்கும். பட் இந்த ஃபோட்டோஷாப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஹோம் பட்டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹோம் பட்டன் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மொபைலில் ஒரு யூடியூப்போ இன்ஸ்டாகிராமோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. குயிக்காக நீங்கள் ஒரு கால் பண்ணணும் அப்படின்னா சென்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுடைய ஹோம் பேஜ் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் வரும். ஸோ அதே போல் தான் ஃபோட்டோஷாப்போட ஹோம் பேஜ் இது. சரி, இந்த பேஜ் எதுக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ஃபைலை உள்ள ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது நான் இங்கே ஒரு ஃபைல் வச்சுருக்கேன். இந்த PSD ஃபைலை நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே பண்ணல. திரும்ப நான் வந்து இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரீசெண்ட் அப்படின்னு போட்டு இங்கே ஒரு ஃபைல் நமக்கு வந்துடுச்சு. நாம் எந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுமோ அந்த ஃபைல் இங்கே இருக்கும். இப்போ நான் ஃபோட்டோஷாப் உள்ளே போயிட்டேன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ரீசெண்டாக நான் ஓப்பன் பண்ண ஃபைல் ஏதாவது எனக்கு தேவை அப்படின்னா குயிக்காக ஹோம் பட்டனை கிளிக் பண்ணால் இங்கே வந்துடும். திரும்ப நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது ஓப்பன் ஆகிடும். சரி, இன்னொரு ஃபைல் இருக்குது, அதையும் நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இருக்க ஃபைலையும் ட்ராக் பண்ணுறேன். இதுவும் பார்த்திங்கன்னா உள்ளே நமக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. இதை நான் க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண ஃபைல் செகண்டில் போயிடுச்சு, ரெண்டாவது ஓப்பன் பண்ண ஃபைல் ஃபஸ்ட்டு வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 20 ஃபைல்ஸ் பார்த்திங்கன்னா இதில் காமிக்கும். 20 ஃபைல்ஸில் நீங்கள் வந்து எதை கடைசியாக ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த கடைசியாக ஓப்பன் பண்ணுற ஃபைல் இங்கே இருக்கும்.
ஃபஸ்ட்டாக ஓப்பன் பண்ண ஃபைல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி கடைசியாக நமக்கு வந்துடும். இந்த வியூஸ் மாற்றுறதுக்கு ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே போய் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இந்த மாதிரி லைன் வியூ காமிக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு கிரிட் வியூ வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுடைய அந்த படங்களை பார்த்து கிளிக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த ஹோம் பட்டனை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா சரி, ஃபோட்டோஷாப் ஐக்கான், சரிங்களா? ஃபோட்டோஷாப் ஐக்கானை கிளிக் பண்ணால் டேரெக்டாக இந்த மாதிரி உள்ளே வந்துடும். இது வந்து டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஒர்க் ஸ்பேஸ். இந்த ஒர்க் ஸ்பேஸ் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்க போகிறது நியூ டாக்குமெண்ட். இப்போ நமக்கு ஒரு அளவு தேவை, ஏதாவது ஒரு அளவு தேவை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்ட்ரோல் என். இது நீங்கள் நார்மலாக ஃபோட்டோஷாப் 7 CS3 பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வியூ பார்த்தீங்கன்னா அங்கே வராது. இங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தனித்தனி கேட்டகரியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக மேலே பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரீசெண்ட் அப்படின்னு இருக்குது. இதுலேயும் ரீசெண்ட் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா நான் கடைசியாக ஓப்பன் பண்ண ஒவ்வொரு அளவுகளும் இங்கே வந்து ரீசெண்டாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நான் ஓப்பன் பண்ண அளவுகளே எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 8 சைஸ் வேணுமா, இங்கே நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதை கிளிக் பண்ணிவிட்டு கிரேட்டுன்னு கொடுத்துட்டோம்னா எனக்கு தேவையான அந்த 12க்கு 8 அளவு பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். திரும்ப நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது திரும்ப கண்ட்ரோல் என் கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சேவ்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சேவ்டு அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி நியூ டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. எந்த அளவுகளை அதிகமாக பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுகளை இங்கே நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு கிளிக் மட்டும் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக ஃபோட்டோஷாப்பே கிரியேட் பண்ணிவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ. இது ஃபோட்டோக்கான அளவுகள். கீழே உங்களுக்கு டெம்ப்ளேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வியூ ஆல் ப்ரீசெட்டுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோக்கான அளவுகள் பார்த்தீங்கன்னா இதில் வரும். 6க்கு 4 அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், மேக்ஸி சைஸு. அப்புறம் 7க்கு 5, 10க்கு 8, 2க்கு 3 இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு தேவையான அளவுகள் இங்கே இருக்கும். அடுத்து பிரிண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நாம் பயன்படுத்தக்கூடிய A4 paper இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேப்பரில் இருக்கக்கூடிய அளவுகள் A3, B5, B3, B4, C4 இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேப்பரோட எல்லா அளவுகளும் இங்கே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா இந்த அளவுகளை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ட் அண்ட் இல்ஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து பிக்சலில் ஒர்க் பண்ணுவீங்களா, அதாவது ஆர்ட்டு அப்படின்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா வெப் டிசைனிங், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பிக்சலில் வந்து டிசைன் பண்ணக்கூடிய விஷயங்களை பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா பயன்படும். அடுத்து வெப்பு. இது பார்த்திங்கன்னா இதுதான் வெப் டிசைனிங், சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து லோகோ இந்த மாதிரி பிக்சலில் பண்ணக்கூடிய விஷயங்கள் பண்ணுறதுக்கு. வெப் டிசைன் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இதுதான் வெப் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான். வெப் டிசைனிங் பண்ணக்கூடிய அளவுகள் இதில் ப்ரீசெட்டாக கொடுத்துருப்பாங்க.
அடுத்து மொபைலுங்கும்போது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோனுக்கான அளவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கும். ஆப்பிள் வாட்சோட சைஸ் கூட இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அளவுகள் வேணும்னா நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கிரேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த அளவுகள் கிரேட் ஆகிடும். அடுத்து ஃபைனலாக இருக்கக்கூடியது film and video. Film and video அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் பயன்படுத்தக்கூடிய வீடியோ முக்கியமாக இப்போ எல்லாருமே அதிகமாக பயன்படுத்துகிறது 1080p அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு சைஸ் தான். 1920 × 1080 பிக்சல் இதோட சைஸு. இதே போல் உங்களுக்கு ஒவ்வொரு அளவுகளும் கொடுத்துருப்பாங்க. 4K, 2K, 8K இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அளவுகள் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அளவுகளை நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக்க முடியும். ஓகே, இப்போது நமக்கு ஒரு 10க்கு 10 அப்படிங்கிற ஒரு அளவு வேணும் இன்ச்சஸில். அது எப்படி நம்ம கிரேட் பண்ணுறது அப்படின்னா, இங்கே சிம்பிளாக நீங்கள் கிரேட் பண்ணிட முடியும். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா வித்து ஹைட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக இந்த இடத்துல அளவுகோல் அப்படிங்கிறது முக்கியம். இந்த அளவுகோல் அப்படிங்கிறது inches, centimetre, millimetre, point, pixel இந்த மாதிரி இருக்குது. இதில் நமக்கு எது அதிகமாக பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ச்சஸ். இன்ச்சஸில் தான் நாம் அதிகமாக banner working, photo frame, album designing இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இன்ச்சஸை கிளிக் பண்ணியாச்சு. நமக்கு என்ன அளவு வேணும்? 10க்கு 10. அப்போ நான் இங்கே என்ன பண்ணுறேன், கிளிக் பண்ணிவிட்டு 10 10 இதை கிளிக் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு வந்துடுச்சு. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா ரெசல்யூஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெசல்யூஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு தேவையான டெப்த்து. நீங்கள் இதை குறைஞ்சபட்சம் 300 வச்சுக்கலாம், சரிங்களா? இல்லை உங்களுக்கு நல்ல ஹை குவாலிட்டி தான் வேணும்னா நீங்கள் 500, 600 இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம், சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சல் ஃபர் இன்ச்சஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று பிக்சல் ஃபர் சென்டிமீட்டர்னு கொடுத்துருப்பாங்க. இதில் பிக்சல் பர் இன்ச்சஸ்ன்னு தான் இருக்கணும். ஏன்னா நாம் இன்ச்சஸ் வச்சா மட்டும்தான் இந்த ரிசல்யூஷன் 300 கரெக்டாக வரும். ஒருவேளை நீங்கள் சென்டிமீட்டர் மாற்றிட்டு திரும்ப இன்ச்சஸ் மாற்றுறீங்க அப்படின்னா இது நார்மலாக இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், சென்டிமீட்டர் மாற்றிட்டு இங்கே வந்து நான் 300 வைக்கிறேன். 300 வச்சுட்டு திரும்ப நான் இங்கே இன்ச்சஸ்க்கு மாற்றுறேன்னா இங்கே ரெசல்யூஷனை பாருங்கள் 762 அப்படின்னு மாறுது. அப்போது நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பிக்சல் பர் இன்ச்சஸ் இதையே நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமானது கலர் மோட். கலர் மோட் அப்படிங்கும்போது நாம் என்ன கலர் மோடில் ஒர்க் பண்ண போகிறோம். பேனர் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா CMYK. Printing பர்பஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா CMYK choose பண்ணிக்கலாம். ஸ்டுடியோ பர்பஸ்க்கு ஒர்க் பண்ணுறீங்கன்னா RGBயை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம RGBயை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பிட் ரேட்டு, இது பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அது தனியாக ஒரு வீடியோ பார்க்கலாம், 8 பிட்டே இருக்கட்டும், ஓகேங்களா? அடுத்து பேக்ரவுண்டோட கலர், இது உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் இங்கே போய் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா இது உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வேணும், பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லாமல் வேணும்னா கூட நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். அடுத்து முக்கியமாக வந்தீங்கன்னா கலர் ப்ரொஃபைல்.
கலர் ப்ரொஃபைல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் என்ன ப்ரொஃபைல் பயன்படுத்துகிறோம். முக்கியமாக நாம் ஃபோன் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஃபோனில் பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு கேம் ஆடுறீங்க, இல்லை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்க, இல்லை ஏதாவது சாங்ஸ் கேட்குறீங்க, வீடியோ சாங் பார்க்குறீங்கன்னா இது எல்லாமே sRGB. சரிங்களா? அப்போ நம்ம இதில் சூஸ் பண்ணக்கூடியது என்னென்னா ஒர்க்கிங் sRGB அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக நம்ம மொபைல் கேமரா மட்டும் இல்லை, நம்மளுடைய DSLR மிரர்லெஸ்லலாம் ஷூட் பண்ணுறோம் பாருங்க, அது எல்லாமே நம்ம sRGBயில் தான் ஷூட் பண்ணுறோம். அதில் adobe RGB அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு அவைலபிளில் இருக்கும். உங்களுக்கு அது தேவை அப்படின்னா நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம sRGBயில் ஷூட் பண்ணுறதே ரொம்பவே நல்லது. அதுதான் கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஸ்கொயர் பிக்சல் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அளவு கிரியேட் பண்ணுறதுல எவ்வளோ விஷயம் இதில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Photoshop 7லேயும் இந்த விஷயங்கள் இருக்கும். நாமெல்லாம் அதை பார்க்குறதே இல்லை. கண்ட்ரோல் என் கொடுப்போம், அளவை வைப்போம், அப்படியே கிரியேட் பண்ணிடுவோம். ஆனால் அதை செய்யாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த கலர் ப்ரொஃபைலோ இல்லை இந்த கலர் மோடோ சேஞ்ச் பண்ணியிருந்தது அப்படின்னா அது உங்களுடைய எடிட்டிங்கை சொதப்பிடும். நீங்கள் என்ன தான் எடிட் பண்ணி ஒர்க் பண்ணி பிரிண்ட்டுக்கு கொடுத்தாலும் இந்த மோடு சரியாக இல்லைன்னா உங்களுக்கு அந்த பிரிண்டிங் சரியாக வராது. சரிங்களா? இதில் கவனமாக இருங்க. ஓகே, இப்போ நம்ம கிரேட் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு தேவையான அளவு 10க்கு 10, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கேல் எல்லாம் ஃபிட் பண்ணி நமக்கு கொடுத்துருது. இப்போ இன்னொரு அளவு நம்ம கிரேட் பண்ண போகிறோம். 10க்கு 20, அதாவது வித்து வந்து 20, அகலம் 20 வேணும், 10 உயரம் வேணும். இப்போ நம்ம டாப்பில் இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்த 20 அப்படின்னு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதில் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஓரியன்டேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஓரியன்டேஷன் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கிரேட் பண்ணக்கூடிய அளவு போர்ட்ரேட்டில் வேணுமா இல்லை லேண்ட்ஸ்கேப்பில் வேணுமா. இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய படத்தை கிளிக் பண்ணியிருக்கோம். இது போர்ட்ரேட், இது லேண்ட்ஸ்கேப். நீங்கள் இதை கிளிக் பண்ணும்போது அளவு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். இப்போ நான் போர்ட்ரேட்டை கிளிக் பண்ணதும் அகலம் 10 உயரம் 20 மாறுது. லேண்ட்ஸ்கேப்பை கிளிக் பண்ணால் அகலம் 20 உயரம் 10 நமக்கு சேஞ்ச் ஆகும். இதில் உங்களுக்கு தேவையானது நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு கிரேட் அப்படின்னு கொடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு இதுவும் கிரேட் ஆயிடுச்சு. இப்போது இந்த அளவுகள் வந்து எனக்கு சேவ் பண்ணி வைக்கணும். நான் வந்து அடிக்கடி இங்கே வந்து சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டைரெக்டாக நான் போய் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டாப்லேயே உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரீசெட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேவ் டாக்குமெண்ட் ப்ரீசெட் அப்படின்னு கேட்கும். இதோடைய அளவு 20க்கு 10 அப்படின்னு கொடுத்துட்டு நாம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சேவ் ப்ரீசெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடலாம். இப்போ சேவ்டு அப்படிங்கிற ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இங்கே உங்களுக்கு தேவையான அளவு வந்துடும். இங்கே டபுள் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த சைஸ் வந்து கிரேட் ஆகிடும். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணியாச்சு.
இப்போது நியூ டாக்குமெண்ட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்த்துட்டோம். சின்ன ஒரு டிப்ஸ் பார்த்துடலாமா? நான் 2 ஃபைல் வச்சுருக்கேன். ஆனால் ஒரு ஃபைல் இதில் PSD Photoshop document ஃபைல்னு காட்டுது. இந்த ஃபைல் எனக்கு காமிக்கலை. இந்த மாதிரி சில நேரங்களில் ஒரு சில ஃபைல்ஸ் வந்து காட்டாது. அப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபைலை நீங்கள் வந்து PSDயில் சேவ் பண்ணாமல் டிஃப் ஃபார்மேட்டில் சேவ் பண்ணிங்கன்னா இந்த ஃபைல் வியூ உங்களுக்கு சூப்பராக காமிக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை Ctrl Shift S கொடுக்குறேன். இந்த இடத்துல போயிட்டு TIFF அப்படிங்கிற ஃபார்மேட்டை சூஸ் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இந்த இடத்துல ஓகே அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்றேன். இப்போ இந்த ஃபைல் நமக்கு சேவ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக அதோட வியூ உங்களுக்கு காமிக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஃபோட்டோஷாப் ஃபார்மேட்டில் ரொம்ப அதிக டேட்டா பிடிக்குது அப்படின்னா நீங்கள் டிஃப் ஃபார்மேட்டில் சேவ் பண்ணுங்கள். டிஃப் ஃபார்மேட்டில் சேவ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த வியூ ஆப்ஷன் சூப்பராக வேலை செய்யும். சரி, இப்போ நாம் இங்கே 3 ஃபைல் வச்சுருக்கோம். இந்த மூணையுமே ஃபோட்டோஷாப்பில் நாம் ஓப்பன் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்போ ஃபோட்டோஷாப்போட ஹோம் பட்டன் நாம் செக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு 3 ஆப்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண PSD, செகண்டில் ஓப்பன் பண்ண PSD, அடுத்து ஓப்பன் பண்ண டிஃப் ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய இமேஜ். இந்த ரெண்டுக்குமே ஃபோட்டோஷாப் சிம்பிள் காமிக்குது. இந்த ஒன்றுக்கு மட்டும் ஃபோட்டோஷாப் சிம்பிள் காமிக்கலை. காரணம் என்ன அப்படின்னா இது டிஃப் ஃபார்மேட்டில் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு இதில் ஃபோட்டோஷாப் சிம்பிள் காமிக்கலை. சரிங்களா? இதில் இருக்க விஷயங்கள் இந்த நியூ டாக்குமெண்ட் அப்படிங்கிறது இவ்வளோ தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற லெசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேனல் மெனுவெல்லாம் எப்படி நாம் அலைன்மெண்ட் பண்ணுறது, அதை எப்படி நாம் தேவைக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போடுற வீடியோ பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, எடிட்டிங்கில் பிகினராக இருக்காங்க. அவங்க வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடிட்டிங்குள்ளே வராங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சாதான் அவங்க வந்து எடிட்டிங்கை இன்னும் நல்லா கற்றுக்க முடியும். சரிங்களா? ஒருவேளை பிகினராக இருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த நியூ டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணுறதுல ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லிடுறேன். சரிங்களா? ஓகே மக்களே.